சந்திக்க இருப்பவர் திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், புரோட்டிமன் சேமியா கம்பெனியின் நிறுவன தலைவர். அவரை இன்னைக்கு சந்திக்க இருக்கோம். ஐயா, உணவு பழக்க வழக்கங்களில் இன்னைக்கு சத்தான உணவுகள் எடுத்துக்கொள்வது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
உணவு பழக்கங்களை உணவு பழக்க வழக்கங்களை பற்றியும் அதில் உள்ள குறைகளை பற்றியும் அவற்றை மேம்படுத்தி எப்படி நாம் சிறப்பாக உடல் நலத்தை பாதுகாக்கிறது பற்றியும் இப்போ நான் சொல்கிறேன். அதாவது நம்ம இந்திய அல்லது தமிழ்நாட்டின் உணவு பழக்கங்கள் பொதுவாக அரிசி அல்லது கோதுமை சார்ந்த சார்புடையது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபுட் ஹேபிட்ஸில் நம்ம டெய்லி அன்றாடம் எடுத்துக்கிற உணவு என்னென்னா இட்லி, தோசை, உப்புமா, சப்பாத்தி, இது எல்லாமே இந்த கோதுமை அரிசி சம்மந்தப்பட்டது. இதில் வந்து சில குறைபாடுகள் இருக்குது. என்னென்னா, மெயினாக நம்ம உணவுகள் வந்து லேக் ஆஃப் ப்ரோட்டீன் சொல்லுவாங்க. அதாவது புரதச்சத்து குறைபாடு உள்ளது. அதுபோக நார் சத்துலேயும் கொஞ்சம் குறைபாடு இருக்குது. அதுபோக நம்ம அந்த கொழுப்பு சத்துலேயும் சில குறைபாடுகள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா என்னன்னு சொல்கிறேன். புரதச்சத்துங்கிறது வந்து இருபத்தி நாலு அமினோ ஆசிட் அடங்கியது. புரோட்டீன்னா என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் அமினோ ஆசிட்ஸ் அடக் அடக் அடங்கியது. அதில் வந்து பதினாறு வந்து நம்ம பாடியே சிந்தசிஸ் பண்ணிக்கும். மீதி எட்டு வந்து எசென்சியல் அமினோ ஆசிட்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ஃபுட் சோர்ஸ் மூலிமா சாப்பிட்டோம்னா தான் உணவுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் புரோட்டீன் கிடைக்கும். அதுலேயும் வந்து லைசின், ட்ரிப்டோபான், மீத்தோனைன்கிற அந்த மூணு அமினோ ஆசிட் தான் ரொம்ப கிரிட்டிக்கல். இது வந்து நாம் சாப்பிட்ற அன்றாட உணவில் வந்து பற்றாக்குறையாக இருக்குது. இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து சில ஆலோசனைகள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நார் சத்து வந்து நம்ம அன்றாட உணவுகளில் வந்து குறைபாடு இருக்குது. அதையும் நிவ நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுபோக நம்ம சாப்பிட்ற கொழு கொழுப்பில் எல்லாமே வந்து ஒமேகா சிக்ஸுங்கிற ஃபேட்டி ஆசிட் தான் அதிகமாக இருக்குது. ஒமேகா த்ரீங்கிற ஆசிட் வந்து குறைபாடு இருக்குது. ஸோ இது இவற்றையெல்லாம் நிகர் நிவர்த்தி பண்ணணுன்னா நம்ம அன்றாட உணவில் சில ஒரு அஞ்சு உணவு சொல்கிறேன். அதை சேர்த்து சாப்பிட்டா இவ இது எல்லாம் பேலன்ஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமான உடல் உடல் நல மேம்பாட்டுக்கு உதவும். அதில் ஒன்று என்னென்னா சியா சீட்ஸ். அது வந்து த இங்கிலீஷ்லேயும் சியா சீட்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, தமிழ்லேயும் சியா விதைகள்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து இதில் வந்து புரோட்டீனும் ஒமேகா த்ரீயும் அதிகமாக இருக்குது. அதனால் இதை இதை வந்து நம்ம அன்றாட உணவில் ஏதோ ஒரு வகையில் சேர்த்துட்டா இது வந்து நம்ம உடல் நலத்திற்கு உகந்தது. இது எப்படி சேர்க்கலாம்னா ஒரு சிம்பிள் இது என்னென்னா, நம்ம முட்டை சாப்பிட்றோம்ல ஆம்லெட் எல்லாம், அதில் வந்து இப்போ நம்ம பெப்பர் சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் இதையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்தது வந்து ஃப்ளாக்ஸீட். இதுவும் வந்து ஃப்ளாக்ஸீடு வந்து தமிழில் ஆளி விதைகள்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து சியா சீட்ஸ் மாதிரி தான், omega three rich, protein rich, fibre rich. ஏன்னா இதையும் ஏதாவது ஒரு வகையில் சேர்த்திக்கலாம். இதை வந்து எப்படி சேர்த்தலாம்னு ஒரு சின்ன ஆலோசனை என்னென்னா, நம்ம மத்தியானம் சாப்பிடும்போது இந்த மோர் சாப்பிட்டோம்னா அதில் வந்து இதை பவுடர் லேசாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சிட்டோம்னா அது ஒரு டீஸ்பூன் சேர்த்து சாப்பிட்டோம்னா இது ரொம்ப உடல் நலத்துக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து நம்ம ரொம்ப தெரிஞ்சது தான் ஸ்வீட் பொட்டேட்டோம்பாங்க, சக்கரவள்ளி கிழங்கு. இதில் உள்ள கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப ஒரு வெரி குவாலிட்டி கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அன்றாட உணவில் வந்து மத்தியானம் சாப்பிடும்போது பொரியல் மாதிரி வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது வந்து அடு அடுத்தது வந்து நம்ம இந்த இது அதாவது ஸ்பைரலுனான்னு சொல்லுவாங்க. ஸ்பைரலுனாங்கிறது என்னென்னா ஒரு வகை கடல் பாசி. இதுவும் வந்து இந்த புரதச்சத்து நிறைந்தது. இதில் உள்ள புரோட்டீன் வந்து கம்ப்ளீட் புரோட்டீன்பாங்க. இது வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் இருக்குது, கேப்சூல் ஃபார்ம்லேயும் இருக்குது. இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ரொம்ப சிம்பிளானது எள்ளு. நம்ம எள்ளில் வந்து இந்த முக்கியமான அமினோ ஆசிடான மீத்தோனைன் சொல்லணும் இல்லையா, அமினோ ஆசிட் புரோட்டீனில் இருக்கிறது அது வந்து நிறையா இருக்குது. எள்ளை வந்து ஒரு ஸ்வீட் மாதிரி செஞ்சு எள்ளுருண்டை அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம அன்றாட உணவுகளில் ஏற்படுற சில குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணி உடல் சாக நான் சொன்ன இந்த அஞ்சையும் வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம உணவில் டெய்லி சேர்த்துட்டோம்னா நம்ம அந்த அதாவது புரோட்டீன் டெஃபிஷியன்சி, நார்சத்து குறைபாடு, அந்த ஃபேட்டி ஆசிட்ஸில் இருக்க ஒமேகா த்ரீ டெஃபிஷியன்சி இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி நம்ம உடல்நலம் மேம்பட மிகவும் உதவியாக இருக்கும். Your health is the real wealth. Your health is also nation's wealth. அதாவது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், prevention is better than cure. அதாவது நோய் வரும் முன்னரே நமது உடல்நலத்தை பேண வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் இந்த இடத்தில் ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டினால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். அதை வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல் கெடும். இதன் பொருள் என்ன என்னவென்றால், நம் நோய் வரும் முன்னரே நமது உடல்நலத்தை பேணி காக்காவிட்டால் அது எரிமுன்னர் வைத்தூறு போல் கெடும். அதாவது இதன் பொருள் நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நோய் வரும் முன் வரும் முன்னரே நமது உடல்நலத்தை பேணாவிட்டால் அந்த இது அந்த உடம்பானது தீ முன் வைத்த வைக்கோல் போல் எரிந்துவிடும்.